திரியேக கடவுளின் நாமத்தினால் நாம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமென். இந்த குளிர்ச்சியான நேரத்தில் கூட உங்களை காண்பதில் மிக்க மகிழ்ச்சியோடு கூட கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். அதிகமான நேரத்துல நாம் நினைக்கிற காரியம், எனக்கு பலன் இல்லை, என்னால் அந்த காரியத்தை செய்ய முடியாது, அந்த காரியத்தை செய்வதற்குரிய சக்தி எனக்கு இல்லை என்று சொல்லி நாம் என்ன பண்றோம், நினைக்கிறோம். ஒரு வேலை செய்ய போனால் இது என்னால் செய்ய முடியுமா என்று யோசிக்கிறோம். ஆனால் கடவுள் எல்லாருக்கும் சக்தி கொடுத்திருக்கிறாரு. கடவுள் எல்லாரையும் பலப்படுத்துகிறாரு. ஆனால் கடவுள் எல்லாருக்கும் வேண்டிய அந்த ஆரோக்கியத்தை கொடுக்கிறாரு. கடவுள் நம்மை கொண்டு அநேக காரியங்களை செய்கிறாரு. பெரிய வேலை செய்யணும் அப்படின்றெல்லாம் இல்லை, சிறிய வேலையானாலும் கூட செய்ய முடியும். எனவே கடவுள் ஏதோ ஒரு காரியத்தை செய்வதற்காக நம்மை தெரிந்திருக்கிறார். பாருங்க, ஒரு பிளேடு, அந்த பிளேடை எடுத்துக்கொண்டால் அதை வைத்து ஒரு மரத்தை வெட்ட முடியாது. ஆனால் நம்முடைய தலையில் இருக்கிற முடியை வெட்ட முடியும். அதே போல ஒரு கோடாரியை நாம் எடுத்துக்கொண்டால் அந்த கோடாரியை கொண்டு நம்முடைய தலைமுடியை வெட்ட முடியாது. ஆனால் ஒரு மரத்தை வெட்ட முடியும். அப்போ அந்த பிளேடுக்கு ஏற்ற வேலை அது செய்யுது, அந்த கோடாரிக்கு ஏற்ற வேலை அது செய்யுது. அதே போலதான் கடவுள் நமக்கு கூட பலத்தை கொடுத்திருக்காரு. நம்மால் முடிந்த நமக்கு ஏற்ற வேலைகளை நாம செய்வோம். அதுக்கு ஏற்ற பலத்தை கடவுள் நமக்கு கொடுக்கிறாரு. அது செய்கிற பொழுது என்னுடைய சக்தியினால, என்னுடைய பலத்தினால என்று சொல்லி நாம் நம்மீது முழுமையான நம்பிக்கையை வைக்கக்கூடாது. ஒருவேளை நம்மீது நாம் முழுமையான நம்பிக்கை வைத்து செய்கிற பொழுது அதிகமாக தோல்வி வரும். எனக்கு அன்பானவர்களே, இந்த நேரம் முதற்கொண்டு கடவுள் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். நம்மை கொண்டு ஒரு பெரிய காரியங்களை செய்ய போகிறார். எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்மை நாமே கடவுளத்துல ஒப்பு கொடுக்க வேண்டும். கடவுள் என்னுடைய பலன், கடவுள் எனக்கு பலனா இருக்கிறார், கடவுள் என்னை கொண்டு காரியங்களை செய்வார் என்ற அந்த திடமான நம்பிக்கையில் வாழ வேண்டும். அதுதான் வேதம் கூட சொல்கிறது. சகரியா 12ஆம் அதிகாரம் 5வது வசனத்தின் 2வது பகுதி இப்படியாக சொல்கிறது: எருசலேமின் குடிகள் சேனைகளின் கர்த்தராகிய தங்கள் கடவுளில் எங்கள் பலம் என்று சொல்லுவார்கள். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் என்னுடைய பலன் கடவுளாலே, என்னுடைய பலன் கடவுளத்தில் இருக்கிறது, கடவுள் எனக்கு பலனாக இருக்கிறார், என்னை கொண்டு காரியங்களை செய்வார், நான் என்னுடைய வேலையில் செய்வதற்குரிய பலத்தை கடவுள் எனக்கு கொடுப்பார். இந்த நம்பிக்கையில் நாம் வாழ வேண்டும். அந்த சிறிய பிளேடு மரத்தை வெட்ட முடியாது. என்னால முடியும் என்று சொல்லி போனா வெட்ட முடியுமா? முடியாது. அந்த கோடாரி முடிய வெட்ட முடியாது. ஆனால் என்னால் முடியும் என்று சொல்லி போனால் முடியுமா? முடியாது.
அதே போலதான் நம்முடைய பலத்தின் மீது, நம்முடைய சக்தியின் மீது நாம் நம்பிக்கை வைக்காமல் கடவுள் மீது நம்பிக்கை வைப்போம். கடவுளை துணையாக நாம் கொள்ளுவோம். கடவுள் நமக்கு துணையாக இருக்கிறார். கடவுள் தம்முடைய குமாரனாகிய கிறிஸ்துவின் வழியாக நம்மை பலப்படுத்துகிறார், நமக்கு வேண்டிய பலத்தை கொடுக்கிறார். இதான் பவுல் சொல்கிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இந்த நம்பிக்கையோடு கூட நாம் புறப்படுவோம். நம்முடைய வேலைகளை, நம்முடைய படிப்புகளை, நம்முடைய காரியங்களை செய்வதற்கு கடவுள் நமக்கு பலத்தை கொடுப்பாராக. ஆமென். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமென். யாவரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிற அன்புள்ள கடவுளே, இந்த ஆசீர்வாதமான நேரத்திற்காக நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம். எங்களால் முடியாது, என்னுடைய பலத்தினாலே முடியும் என்று சொல்லி நாங்கள் சில வேளைகளில் நினைக்கிறோம். அப்படி நினைத்து அதிகமான தோல்விகளை சந்தித்திருக்கிறோம். சுவாமி, நீர்தாமே தயவாய் மனமிறங்கி எங்கள் மீது உம்முடைய பரிசுத்த ஆவியை ஊற்றும்படியாக, உம்முடைய ஆவியினால் எங்களை பலப்படுத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் எங்களுடைய எல்லா வேலைகளை, என்னுடைய படிப்புகளை நேர்த்தியாக செய்வதற்கு, படிப்பதற்கு கர்த்ததாமே உம்முடைய ஆவியினாலே எங்களுக்கு துணை செய்ய வேண்டுமாய் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் கடவுள் என் இயேசு எனக்கு துணையாக இருக்கிறார், என் இயேசு எனக்கு பலனாய் இருக்கிறார், என் இயேசு என்னை பலப்படுத்துவார் என்கிற திடமான விசுவாசத்தோடு கூட நாங்கள் புறப்படுகிற வேளையிலே நீர் எங்களோடு இருந்து எங்களை காத்துக்கொள்ள வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். கொடுத்து வருகிற நல்ல மழைகளுக்காக நாங்கள் நன்றி படைக்கிறோம். இந்த மழையின் குளிர்ச்சியான சூழ்நிலையிலே யாரெல்லாம் பலவீனத்தோடு இருக்கிறார்களோ நீதாமே அவர்களை பலப்படுத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். உன்னை குணமாக்கும் கர்த்தர் நானே என்று தேவன் தாமே யாரெல்லாம் பலவீனமாக இருக்கிறார்களோ அவர் எல்லாரையும் கர்த்தர் சுகமாக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கின்ற சுவாமி. இந்த நாளில் கூட பிறந்த நாளை காணுகின்ற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீதாமே இந்த புதிய ஆண்டிலே அவர்களுக்கு நன்மையினாலும் கிருபையினாலும் முடிச்சுள்ள வேண்டுமா கூட நாங்கள் ஜெபிக்கின்ற சுவாமி. திருமண நாளை காணுகின்ற ஒவ்வொரு தம்பதியினருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீதாமே அவர்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டுமா கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். அனைவருக்கும் ஸ்தோத்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.